பூமியில இருந்து விண்வெளிக்கு செல்லும் astronuts என்ன சாப்பிடுவாங்க, எப்படி தண்ணி குடிப்பாங்க, எப்படி இயற்கை உபாதைகளை கழிப்பாங்க, இந்த விஷயங்கள் பலருக்கும் மிகப்பெரிய கேள்வியா இருந்திருக்கும். இதற்கான பதில்களை இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சமீபத்துல தான் விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் கடந்த 9 மாதங்களுக்கு மேலா சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலேயே தங்கி இருந்தாங்க. வெறும் 8 நாள் பயணமா விண்வெளிக்கு போனவங்க 9 மாதங்கள் அங்கேயே தங்கியிருக்க வேண்டிய நிலை இருந்தது. இந்த விஷயம் பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தி இருக்கும். அதுலயும் குறிப்பா அந்த காலகட்டத்துல அவங்க என்ன சாப்பிட்டிருப்பாங்க, அவங்களுக்கான பேசிக் நீட்ஸ் எப்படி கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். முக்கியமா சொல்லணும்னா பூமியில நாம இருக்கிறது வேற, ஆனா விண்வெளியில இருக்கிறது வேற. விண்வெளியில கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு விசை சுத்தமா இருக்காது. அதனால அங்க போனா நம்மெல்லாம் மிதந்துகிட்டு தான் இருப்போம். அந்த விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டா இதை ஈஸியா நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடியும். புவியீர்ப்பு விசை இல்லைன்னா எல்லா பொருட்களும் அந்தரத்துல பறக்கும். அதே மாதிரிதான் விண்வெளியில இந்த ஒரு சின்ன கிளிப்பிங்கை நீங்க பாத்தீங்கன்னா விண்வெளி வீரர்கள் எப்படி விண்வெளியில தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்றத உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அதே போலதான் பூமியில இருக்க மாதிரி கண்டிப்பா விண்வெளியில நம்ம சாப்பிட முடியாது. பெரும்பாலும் அங்க டீஹைட்ரேட் செய்யப்பட்ட உணவுகள் தான் கிடைக்கும். ஒரு உணவுப் பொருள்ல ஈரப்பதம் இருக்கும்போதுதான் பாக்டீரியா, வைரஸ் போன்ற உயிர்கள் அதுல ஃபார்ம் ஆகும். அப்படி பாக்டீரியா, வைரஸ் அஃபெக்ட் பண்ணாதபடி ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கப்பட்ட ஏற்கனவே சமைக்கப்பட்ட roasted chicken, chicken stew, pizza போன்ற பெரும்பாலான உணவுப் பொருட்களை விண்வெளி வீரர்கள் சாப்பிட முடியும். இதுல சவாலான விஷயம் என்னன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள்ல ஒரு சின்ன துகள் கூட அங்க இருக்க எக்யூப்மெண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சர்வதேச விண்வெளி நிலையத்துல தரையோட பொருத்தப்பட்ட டேபிள்களும் சேரும் இருக்கும். அங்க விண்வெளிக்கு என பிரத்யேகமா தயாரிக்கப்பட்ட தட்டு ஸ்பூனும் இருக்கும். அது போக சாப்பிடுற பொருட்கள் சிந்தாம இருக்கிறதுக்காக அந்த உணவுப் பொருளை பேக் செய்யறப்போ அந்த ரேப்பர்ல ஜெலட்டின் தடவப்படுறதா சொல்லப்படுது. சர்வதேச விண்வெளி நிலையத்துல பல நாடுகளை சேர்ந்த வீரர்கள் இருப்பதனால அவங்க பள்ளி குழந்தைகளை போல உணவை ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்களாம். மிதக்கும் உணவுகளை வீசி அதை வாயால கேட்ச் பண்ணி சாப்பிடுறது ரொம்பவே வேடிக்கையா இருக்குமா. இது போக விண்வெளி வீரர்களுக்கு அவ்வப்போது குளிரூட்டப்பட்ட பழங்களும் அனுப்பப்படுமாம். ஆனா மனிதன் முதன்முறையா விண்வெளிக்கு சென்ற காலகட்டங்கள்ல ஒன்லி பேஸ்டா அரைக்கப்பட்ட உணவுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ டெக்னாலஜி மேம்பட்டு இருக்கும் நிலையில பெரும்பாலும் எல்லா வகையான உணவுப் பொருட்களும் விண்வெளிக்கு எடுத்து செல்லப்படுது. அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் குடிநீர். இது விண்வெளி நிலையத்துல எப்படி கிடைக்கும்னா, பூமியில இருந்து விண்வெளி வீரர்கள் கிளம்பும் போதே தங்களுக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கிட்டு போவாங்களாம். மீதி தண்ணீர் மறுசுழற்சி மூலமா அவங்களுக்கு கிடைக்குது. இதுல விண்கலத்தோட எரிபொருள் செல்கள்ல இருந்து வரும் கழிவு நீர், ஈரப்பதம், ஏன் சிறுநீர் கூட சுத்திகரிக்கப்பட்டு அங்க குடிநீரா வழங்கப்படுது.
இது உங்களுக்கு கேக்குறதுக்கு அருவருப்பா இருக்கலாம். ஆனா நம்மள பெரும்பாலானவங்க பூமியில அருந்துற குடிநீரை விட விண்வெளியில கிடைக்கிற குடிநீர் தூய்மையானது அப்படின்னு nasa வே சொல்லுது. இது போக விண்வெளி வீரர்கள் சிறுநீர் கழிக்கிறதுக்காக அங்க வேக்கம் டாய்லெட் இருக்கு. இது ஒரு புனல் போல இருக்கும். கசிவுகளை கட்டுப்படுத்த அந்த புனல் தோலோட இறுக்கமா பிடிக்கப்படுது. பின்னர் வேக்கம் சிறுநீரை உறிஞ்சு வெளியேற்றுது. மலம் கழிக்கிறதுக்கும் இதே மாதிரியான ஒரு நடைமுறை தான் அங்கு பின்பற்றப்படுது. புவியீர்ப்பு விசை இல்லாததால இங்க தண்ணிய கூட கீழே ஊத்த முடியாது. அதனாலேயே விண்வெளி வீரர்கள் இங்க குளிக்க முடியாது. அவங்க ஈரமான டவல் அல்லது துண்டுகளை வச்சு தங்களை சுத்தம் பண்ணிப்பாங்க. மேலும் ஹேர் வாஷ் பண்றதுக்கு கூட தண்ணீரை யூஸ் பண்ணாம பயன்படுத்தப்படுற ஷாம்புவை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இப்படிதான் விண்வெளி வீரர்கள் விண்வெளி நிலையத்துல இருக்கும்போது தங்களோட டெய்லி ரொட்டீனை பண்ணிப்பாங்க. இந்த வேலைகளை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு தினமும் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதை பார்க்க போயிருவாங்க. இதுல உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததோ அதை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.